Hey guys, welcome back.
Welcome back.
இன்னைக்கு நம்ம எந்த வீடியோக்கு ரியாக்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீம் ஸ்டுடியோஸ்ல இருந்து வந்திருக்கிற கிரிஞ்சு குட்டிகளின் கியாமியாக்கள் தான். ஆனால் இந்த வாரம் புதுசு.
ம்.
என்ன புதுசு அப்படின்னா, அரசியல் கிரிஞ்சிகள் தான் பார்க்க போகிறோம்.
ம்.
Tamil politics Atrocities troll 2025.
ஆ. ம்.
ஏன்னா இப்போ 2026 எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு.
ம்.
இனி எல்லாருக்கும் அப்படியே பார்வை வந்து அந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகும். இந்த வருஷம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஷிஃப்ட் ஆகும். ஏன் எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ம்.
ஸோ கிரிஞ்சி குட்டிகளில் எந்தெந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், பொலிட்டிக்கல் மெம்பர்ஸ் மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு ஷார்ட் 8 மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு
கூட போயிடலாம்.
போயிடலாம்.
ரெடி.
ரெடி.
யாரு கேட்டு வர சொன்னீங்க?
இது உதயநிதி அவர் தானே?
ஓ!
என்னடா உயிரே மயிருந்துக்குது போடுறா நம்ம ரவுடி சாங்க.
இதான் பாட்டு.
கோவத்துல ஆடுறாரு.
எல்லாரும் பேய வச்சுட்டு குதிரையில வர்றது, அதுல வர்றது, யானையில வர்றது.
ம். யார கேட்டு வர சொன்னீங்க?
ஸ்டாலின் ஐயா பாட்டு தான் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
நான் வந்து ஜெயலலிதா அம்மா ஆத்மாவோட பேசிட்டு இருக்கேன். vijay அவர்கிட்ட வந்து சில விஷயம் வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க.
சாமி பேய கொஞ்சம் பதமா பக்குவமா
யாரு?
ஜெயலலிதா அம்மாவா? அது அவர்கிட்ட வந்து சொல்லியிருந்துக்கலாமே அவங்க.
மேடம் அதான் உங்ககிட்ட சொல்லி vijay சார்கிட்ட போய் ஷேர் பண்ணு.
ஆ. ஓ!
மேடம், இது 2025 முடிஞ்சு 6 வரப்போகுது மேடம்.
ஏஐ எல்லாம் வந்துட்டு.
ஏஐ வந்த இடத்துல நீங்க போய் ஆவியை கூட்டிட்டு வந்து.
ஆ. என்னதான் சொல்லிருக்காங்கன்னு சொல்றாங்களோ தெரியல.
சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
ம்ஹ்ம்.
எதுக்கு சும்மா அவங்க ஆவி இவங்க ஆவி இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும் நேரா கேட்டு போங்க.
அவங்க ஃபேமஸ் ஆகணும்.
இன்னமுமா ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க இதெல்லாம்?
கூப்பிடுங்க சாமி, இல்லைன்னா போற போக்க ஒரு காட்டு காட்டிட்டு போயிரு.
பர்சனலாக ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க ஜெயலலிதா அம்மா. ஸோ அதனால அவங்க கிட்ட பேசுறதுக்கு இன்னைக்கு நான் வந்திருக்கேன். நான்
இப்போ vijay சார்கிட்ட பேசணுமா?
அவர்ட்ட ஆ, ஆ.
வருவோமா? இங்க வாருங்க பேய் கை நனைக்கிறத.
இங்க சொல்ல மாட்டாங்க.
தளபதிக்காக ஒரு 2023ல இறைவன் சில விஷயங்களை என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அவங்க அப்படிங்கிற மாதிரி.
ஐயய்யோ!
அப்போதைக்கு அந்த அவங்க வந்து சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தாங்க.
வாங்கடா, எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க? வரவங்க போறவங்க இதே
அம்மா சொல்லியிருக்காங்க.
இதான் சாக்குன்னு.
நம்மளும் கிளம்பிடுவோம்.
அதான் இதான் சாக்கு. vijay பார்த்துட்டு போய் கதவை தட்டுறாங்க பாத்தியா? இவங்க யாரு சொல்லி வந்தாங்களா?
யாரு சாமி?
சாமி.
ஓ, நேரா.
ஆ கோயில்ல.
ஏன் அந்த செக்யூரிட்டி விட மாட்டேங்கிறாரு போல இருக்கு. இல்ல அந்த
ஆ.
அதான்.
அவர்ட்ட வந்து சொல்லியிருந்தா கனவுல அவர் விட்டிருப்பாரு. அந்த பொம்பள வரும் விடண்டு.
அது ஏன் எல்லாம் உங்க உங்க உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லி அவர்கிட்ட சொல்ல சொல்றாங்க?
ஆ.
விசித்திரமா இருக்குல்ல?
சொல்லிட்டு இருக்கீங்க.
என்னங்க புதுசா இருக்கு?
நக்கல்.
எம்ஜிஆர் உனக்கு தெரியுமா தெரியாதா? அத நான் கேட்கல, அந்த கதையை நான் கேட்கல. அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர், முன்னாடி நடிகர், எல்லாமே எங்களுக்கு தெரியும். உனக்கு எம்ஜிஆர் தெரியுமா?
ஏஐட்ட பேசிட்டு இருக்கு.
Is there anyone in world history as dignified and democratic as the Tamils? If someone blocks the water in the Kaveri, we tie up our belongings in a bundle.
எனக்கு இங்கிலீஷ் தெரியும், அப்ப பதில் சொல்லுடா, சொல்லு.
Hey, old man, what's going on here? Huh? What's wrong with you?
அவரே இங்கிலீஷ் பேச வச்சுட்டாங்க.
Hey, come on, man.
துணை முதல்வர் திரு உதயநிதி அவர்களின் பிறந்தநாள் விழாவை கொண்டாட அந்த பெண்களை தனது அருகில் வந்து ஆட வைத்து ரசித்த அமைச்சர் திரு பெரிய கருப்பன் அவர்களின் காணொளி இணையத்தில் வைரலாகி இருக்கிறது.
நெஞ்சார்ந்த நன்றிகள் தெரியும். எங்க இருக்கீங்க அத்தா?
நான் கொடுக்கவே இல்லை, நம்பு.
நீ ஒரு பெரிய மனுஷனா இருக்கேன், கபடி விளையாட்டுல சேர்த்து உனக்கு மரியாதை கொடுத்தா இங்க கள்ள விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்க. இதுவும் ஒரு பசிதானப்பா.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம.
எங்க பர்த்டே யாருக்கு? அவரே அங்க இல்லையே.
நான் அருகில் வந்து ஆட சொன்னாருன்னு அவர வர போதுன்றத எதிர்பார்த்துட்டு
அம்மா நினைச்சிட்டாங்க அருகில் வந்து ஆட சொன்னது பெரிய கருப்பரா இல்ல பர்த்டே போயா?
பார்த்தா பெரிய கருப்பர் தான் இருக்காரு. அவர் மொத்தத்துல இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாரோ என்னவோ
காணலையே. நீங்க அவரோட பேரை சொல்லிட்டு பர்சனல் ஃபங்க்ஷன் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. ஏங்க ஒரு பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்களோட பர்த்டேன்னா அந்த ஏரியா மக்களுக்கு அரிசி கொடுப்பாங்க, பருப்பு கொடுப்பாங்க, வேஷ்டி சட்டை கொடுப்பாங்க, ரத்த தானம் பண்ணுவாங்க. இதானேங்க நாங்க பார்த்து வழக்கம். என்னங்க ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
அல்லாடி நிக்கு ஆட்டோக்காரிக்கு 500 ரூபாயா? அறிவு கட்ட பஞ்சாயத்து.
ஓஹோ, அந்த ஆட்டோக்காரிக்கு காசு கொடுக்கதான் பாரதி பையன் காதுக்குள்ள கசுக்கு சுத்தியோ. மரியாதை வீடு வந்து சேரு, உனக்கு இருக்கு.
நீ ஓட்டர் ஐடி வாங்கினா முத ஓட்டு யாருக்கு போடுவ? வேகமா vijay சாருக்கு. vijay சார் கட்சி பேர் என்னது?
அது tvk. புரியல. tvk. tvk full form என்ன? திராவிட முன்னேற்ற கழகம்.
திராவிட முன்னேற்ற கழகம்.
கேக்கல, நான் கூப்பிட்டு கேக்குறேன், எம்மா எம்மா என்னம்மா இது?
திமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை, வாக்களிப்பீர் தாமரைக்குன்னு சந்து பந்தெல்லாம் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்த செய்தவர்கள் யார்? இவங்க தான். இவங்க எங்களை பார்த்து பிஜேபி பி டீம் என்று சொல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது.
இல்ல, எனக்கு ஒரு
அப்படின்னு தப்பா சொல்லிட்டாரு.
ஆனா அடுத்து என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறேன்.
பிஜேபி வளர்த்து விட்டது அவங்க தான், அவ்வளவுதான்.
என்னைய 14 வருஷமா நீங்க டிவில பாக்குறீங்க. நான் சிரிச்சேன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தங்கிறது பப்ளிக்கு தெரியும்.
சாரி, எனக்கு தெரியும்.
நான் இந்த கேள்விக்கெல்லாம் நான் ரைட் ஓகே இல்ல ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
இது என்னன்னா நான் ஏன் சிரிக்கிறேன்னு மக்களுக்கு தெரியும். இது அவர் வெளியுருவம் உள்ள இருந்துகிட்டு பதில் பதில் யோசி யோசி, போயிட்டு லவ் பண்ணிட்டாரு, சீக்கிரம் யோசி யோசி, எல்லாரும் நம்மளே பாக்குறாங்க யோசி. ஏங்க எல்லாரும் ஒரு பெரிய பெரிய வயசு வந்த பொலிட்டிக்ஸ்ல இருக்கக்கூடிய பெரிய ஆளுங்கல்ல, இப்படி பச்சையாவா மாட்டிக்குவீங்க?
கண்டுபிடிக்கிற மாதிரி.
பெரிய அரசியல் அறிவு இல்லாத எங்களுக்கே நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியுதே. அவங்க சிரிக்கிறாங்க பாருங்க, உங்க நேர்ல உங்க நேருக்கு உட்காந்துக்கிட்டு சிரிக்கிறாங்க பாருங்க.
அதாவது சிரிச்சுக்கிட்டே யோசிக்கிறாரு.
எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
பெரிய பதில் யோசிக்கிறாரு போல இருக்கு.
கொண்டு வர்றாயா? மோந்து பார்த்தா தரடா காசு கேப்ப.
<laughs>
5-6 வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க இன்டர்வியூ கொடுங்க, சத்தியமா கொடுக்க மாட்டேன்.
எதுக்கா நீங்க டிஎம்கேவோட போய் சேர்ந்தீங்க? நீங்க தான் ரிமோட் கண்ட்ரோல் எல்லாம் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல, அது தூக்கி போட்டேன். ஆனா ரிமோட்டை வேற ஆள் தூக்கிட்டு போயிட்டான். கல்வியே அப்படித்தான் இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ரிமோட்டை கொடுப்போமா நாங்க அப்படின்னு எடுத்த முடிவு. அந்த அலையன்ஸ் புரிஞ்சியா புரிஞ்சுக்கங்க, புரியலன்னா சும்மா இருங்க.
சண்டையை பிடிச்சிட்டு வாங்க ராஜா, போய் ஏதாவது குழப்பி விட்டு வாங்கன்னு அவர் அனுப்பி விட்டுருக்காங்க.
ஐயா சிம்பிளுங்க. அந்த டிவியை உடைச்சிங்க, அப்புறம் அவங்க கூட சேர்ந்தீங்கன்னா டிவியை உடைச்சது நான் தான், ரிமோட்டு அது இதுன்னு. நாங்க ரிமோட்டை பத்தி கேட்கவே இல்லையே.
அவர் வெளிப்படையா சுத்தினாரு, இவர் சும்மா உள்ளால சுத்திட்டு இருக்காரு.
சார் நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு கிளிப் நீங்க பாருங்க, அத ஒருத்தர் சிரிச்சே சமாளிச்சாரு, அது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுங்களேன். நீங்க இந்த ரிமோட்டு, வயரு, பேட்டரி இதெல்லாம் சொல்லி போகும்போது ஓவரா மாட்டிக்கிறீங்க. நான் திருப்பியும் சொல்றேன், சினிமாவில் நீங்க தான், உங்களுக்கு இன்னமுமே அந்த ஃபேன்ஸ் நாங்கெல்லாம் அப்படியே இருக்கோம். பட் அரசியல்னு வரும்போது சாரி சார், உங்க ஆட்டம் பிடிக்கலன்னு சொல்றதுக்கு முன்னாடி புரியல சார்.
டிவி உடைச்சிங்க, இப்போ அவங்களோட சேர்ந்துட்டு வந்து ரிமோட்டை பத்தி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. புரிஞ்சது ஏதாவது?
அந்த உடைச்சது மட்டும் தான் எனக்கு புரிஞ்சது.
அவர் சொன்னாரு, புரியலைன்னா பேசாம இருங்க அப்படின்னாரு. சரிங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க.
மன்னிப்பு கேட்டதுக்கு என்ன கேட்க சுத்தி விட்டேன்.
அதான் இந்த உதயநிதி அவரோட பர்த்டே ஃபங்க்ஷன்ல போயிட்டு இவர் ஏதோ பேசியிருக்காரு. இவர் பேசினாரான்னு தெரியல, பட் பேசியிருக்காருன்னு அது ட்ரெண்ட் ஆச்சு. என்ன, ஒளி வருகிறது, சூரியன் வருகிறது, உதயநிதியும் வருவார். அப்ப எல்லாரும் கேட்டாங்க, ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என்னையா சொல்லிட்டு இருக்கீங்க, இப்ப என்னையா சொல்லிட்டு இருக்கீங்க? அவர் வருவார்னா நீங்க எதுக்கு வந்தீங்க? அவர் சொல்லுவாரு, நான் வந்தேன், உங்க நீங்க என்ன பண்ணீங்கன்னு பார்த்தேன், அவர் நான் தனியா என்ன பண்றது, அதான் ரிமோட்டை தூக்கிட்டு வந்துட்டேன்.
ரிமோட்டை தூக்கல, ரிமோட்டை மாத்திட்டு.
அதான் ரிமோட்டை மாத்திட்டாரு ஐயா. சேனல் டிவி உடைக்கிறதுக்கு பதிலா சேனலை மாத்திட்டு ஓட்டிட்டாரு. மக்கள் என்ன கேக்குறாங்கன்றதும் புரியுது. அது இப்ப மக்கள் மேல திருப்புறத பாத்தீங்களா? உங்களுக்கு புரியலன்னா பேசாம இருங்க. அது ரிமோட்டு பேட்டரி, அது வேற ரிமோட்டு வேற சேனல், டிவியை மாத்தி புது டிவி வாங்கி எல்இடி டிவி. நாங்கெல்லாம் கேட்டோம், நீங்க தான் எலெக்ஷனுக்கு முன்னாடி டிவி உடைக்கிற மாதிரி டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு மேலே ஏறுற மாதிரிலாம் படம் எடுத்தீங்க. ஹார்பிக் விளம்பரத்துக்கு வர்ற மாதிரி இந்த நாட்டை சுத்தப்படுத்தணும் வாங்கன்னு நீங்க தான் அந்த படமெல்லாம் எடுத்தீங்க. நம்ம எல்லாரும் சும்மா தான் இருந்தாங்க. இப்ப அடுத்தது கேட்பாங்க, இந்த கக்குஸ்கல் பிரஷோட ஹார்பிக் எடுத்துக்கிட்டு போனீங்களே இப்ப என்ன அப்படின்னு கேட்டா சொல்லுங்க, அது வேற பாத்ரூம், இது இந்த பாத்ரூம். புரியல நான் பேசாம இருக்கு. ஆளை விடுங்க சார், உங்க பக்கமே வரல.
ஆனா அவர்கிட்டலாம் நீங்க மன்னிப்பு கேட்டு எதிர்பார்க்காதீங்க, அது வராது, வந்தாலும் உங்களுக்கு புரியாது.
இன்னைக்கும் நான் சொல்றேன், நான் எல்லாருமே சொல்றாங்க அடுத்த முதலமைச்சர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாம முதலமைச்சர் ஆகிறதுக்காக வரல, நாம முதலமைச்சர் ஆகிறதுக்காக வரல, முதல்ல இருந்து இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும் என்பதற்காக வந்தவன்.
சிஎம்ங்கிற பேர் வந்து ரொம்ப நன்றி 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 சார். மையம்
இல்ல எடிட்டிங்.
எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியுமா? எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுமா. உறவு முறை 52ல எங்க இருந்த, எங்க பிறந்த, உங்க தாத்தாவுக்கு ஓட்டு எந்த பூத்துல இருந்துச்சு, உங்க கொள்ளுப்பாட்டனாருக்கு எங்க இருந்துச்சு, வகாலவழி நீ எங்க இருந்தா வந்தீங்க? எப்படியா ஃபில்அப் பண்ணுவ? 2002ல நீ எங்க இருந்த? தாத்தா காலையில சாப்பிட்டதே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது.
ஒரு பெண்மணி தன்னோட 9 வயதுல 11 வயது சிறுவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. திடீர்னு அவங்களுக்கு படிப்புல இருந்த ஒரு ஆர்வத்தை பார்த்து அவங்க கணவர், நீ படி, ஏன் படிக்காம இருக்க, why not, நீ படிக்கலாம், இதுக்கு மேலேயும் நீ படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ 1831ல
1831. அப்பெல்லாம் நம்மளாம் பிறக்கல.
அந்த வருஷத்துல ஆண்டிருப்பா நாட்டை.
ஏங்க இது ஒரு லேடி வெர்ஷன் ஆஃப் கமல்ஹாசன்.
அப்ப கமல் சார் ஆண்டிருப்பாரு.
நீங்க சொன்னதை பாருங்க, 9 வயது சிறுமி 11 வயது சிறுவனை கல்யாணம் முடித்த பிறன் அந்த கணவர் கூறுகிறார், நீ ஏன் படிக்க கூடாது? கணவருக்கு எத்தனை வயசு? 11. இது எங்க எப்ப நடந்துச்சு? 1800 915.
எவ்வளவு தைரியமா சொல்றாங்க.
எல்லாம் குழப்பமா இருக்கே. என்னங்க எலெக்ஷன் டேட் கிட்ட வர வர எல்லாரும் ஒரு மாதிரியா மாறிக்கிட்டு வர்றீங்க. ஐயோ,
பதிலடி கொடுக்கணும் இல்லையா? பெண்களை எதிர்த்து யார கேள்வி கேட்டாலும் பெண்ணா பதில் கொடுக்க வேண்டியது கடமை. இதுக்கெல்லாம் கிளாப் தர மாட்டீங்களா?
மாட்டா. ஏதாவது புரிஞ்சா தானே.
vijay நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும். நீ vijay நான் வீடு உள்ள மட்டும் இறங்கி பாரு, தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது.
இந்த மாதிரி ஆளுங்க இருக்கும்போது எப்படி நான் உயிர் வாழ்றது? கொரோனா வேற ஒரு சைடு சாவடிக்குது என்ன, இந்த பைத்தியக்காரன் ஒரு சைடு சாவடிக்கிறானுங்க என்ன.
நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதாண்டா அதிகம்.
அதான் நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்க.
யாரோ செந்தில் பாலாஜி. ஆமா, கரூர் வேணா உன் கோட்டையா இருக்கலாம், ஆனா எங்க அண்ணன் தளபதிக்கு தமிழ்நாடே கோட்டை. நீ யாருன்னு எங்க அண்ணன் காட்டிட்ட.
நீ எதுக்கு இந்த
இல்ல
ஏன் இதெல்லாம் பண்ற?
சார்? இல்ல சார், நீங்க அப்படியே
இதுதான் நடிப்புங்கிற. நீ யதார்த்தமா இரு. நீ யாரு?
10 லட்ச ரூபா சம்பளம், அமெரிக்கால விசா கிடைச்சிருச்சு, tvkல கட்சியில ஜாயின் பண்ணு தோணுது, உங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்க?
அமெரிக்காவுக்கே போடான்னு தான் சொல்லுவாங்க.
எனக்கு என்னமோ ஏழரை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு தெரியுற மாதிரி தெரியுது.
2026 தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு? எனக்கா? அவர் தான்.
மென்டல் டார்ச்சர். நீ எதுனா எசக புசகா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
அப்புறம் நான் கேக்குறேன், மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா? அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா, அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா?
ஐயோ,
சோப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டா.
கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
ஜெயிக்கிறாரு, கண்டிப்பா ஜெயிக்க வைக்கிறோம். 234 தொகுதியிலும் ஜெயிக்கிறாரு. 2026 சிஎம் ஆகிறாரு, அது கன்ஃபார்ம் உறுதி. ரெண்டே பேர் தான் நடுவில் போட்டியே, ஒன்று டிஎம்கே, ஒன்று ஏடிஎம்கே.
எந்த கடையில சார் சரக்கு வாங்குனீங்க? தளபதியே ஜெயிக்க வைக்கிறாரா? 2026 அவர் சிஎம் ஆகிறாரா? ஆனா போட்டி வந்து டிஎம்கே ஏடிஎம்கே. அப்ப tvk போட்டிக்கே வரலையா? யோ, உங்க மாதிரி ஆளுங்க தாயா இப்ப தளபதிக்கு பிரச்சனை.
போட்டி இவங்க ரெண்டு பேருக்குன்னு ஓட்டை குத்தி விட்டு அண்ணனை சிஎம் ஆக்குறோம்னா எப்படி?
அப்ப 3 வருஷமா இப்படித்தான் குத்திட்டு குத்திட்டு போறாரு.
ஓஹோ, நீ அந்த சீட்டையே வீட்டுக்கு எடுத்து போற குரூப் இல்ல? அது சரி. அரசியல் கண்டென்ட்ல இவ்வளவு காமெடி இருக்கா? ஆனா அடுத்த வருஷம் இங்க ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, ஏதோ ஒண்ணு நடக்கும்.
ம்.
இப்போ ரிசல்ட் ப்ளஸ்ஸாக வரலாம், மைனஸாக வரலாம், யாருக்கு வேணாலும் மாறலாம், மாறாம கூட இருக்கலாம். பட் ஒரு ஆட்டு ஆட்டிட்டு தான் விடும். ஆனால் இந்த வீடியோவில் ஒரு 2 பேர் மட்டும் ஒரு தனியாக தெரியுறாங்க. கமல் சாரும் 1800 935.
ஆ, ஆமா.
1800. ஆ.
அடுத்தடுத்து வந்துவாங்க.
அவங்க என்ன கதை சொன்னாங்கன்னு புரிஞ்சுதா யாருக்காவது? இல்லை.
ஓகே.
கமல் சார் என்ன சொல்ல வந்தாருன்னு தெரிஞ்சுதா? இந்த மாதிரி ஆக்குதாங்க அரசியலுக்கு வேணாம். எதிர் டீம் நம்மளை கேள்வி கேட்கும் போது அவங்களே அசர்ற மாதிரி ஒரு பதிலை சொல்லி ஆஃப் பண்ணிட்டு ஓடி வந்துடுறேன். டிவியை பற்றி கேள்வி கேட்டால் நான் ரிமோட்டுக்கு போயிடுவேன்டா. நான் உலகம் என்ன கேலண்டர்ல இல்லாத ஒரு வருஷத்துக்கெல்லாம் அவங்கள கூப்பிட்டு போயிடுவேன்டா, என்னடா பண்ணுவீங்க? ஆனால் எல்லாரும் ஒரு ஒரு கேம் விளையாண்டா கமல் சார் ஒரு தனி கேம் விளையாடுறாரு. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கமல் சாரை சப்போர்ட் பண்ணுறவங்க சொல்லிட்டு இருக்காங்க, அது அவதார் படத்தில் வர்ற டெக்னிக் அவர் யூஸ் பண்ணுறாரு, அவங்களுக்குள்ளே போயிட்டார் இல்லை, அங்கே இருந்து அவங்களுக்கு எதிராக வேலை பார்ப்பாரு.
ம். ம். ஆ. ம்.
ஏங்க இது என்ன படமா? உங்களுக்கே இந்த ஐடியா தோணும் போது அவர் அந்த கட்சிக்குள்ள எடுத்து அவங்களுக்கு தோணாது.
அதான் இவர் வரும்போதே அவங்க எச்சரிக்கையா இருப்பாங்க.
அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, இவரை வர வச்சு கசக்குவோம் அப்படின்னு நினைச்சிருந்தா என்ன பண்றது? ஐயோ, இது படமெல்லாம் இல்லைங்க, மாசெல்லாம் காட்ட முடியாது. கமல் சார் காட்டாத மாசா பாருங்க, இப்ப ரிமோட்டு டிவின்னு ட்ரோல் ஆகிக்கிட்டு இருக்காரு.
ம்.
படம் வேற, இது வேறங்க. இதை புரிஞ்சிக்காம என்னங்க. உங்களை அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன்.
பாய்.